நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான 2 ஃப்ராக் வாங்கியிருக்கோம். அதுவும் கேரளாலேருந்து 1000 ரூபா ஆயிடுச்சு நண்பர்களே. இருந்தாலும் பரவாயில்ல, 2 ஃப்ராகு, 2ல் ஒன்று பார்த்தீங்கன்னா எனக்கு, இன்னொன்று ஆஷிகனாவுக்கு. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா இப்போ தான் தமிழ்நாட்டில் வருது. ரியல் வாரியரோட டாப் அண்ட் ஃப்ராக் சூப்பராக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆள் எடுத்திருக்கிறது பாய்சன். இந்த ஆளுக்கு ஏற்ற மாதிரி பாய்சன் ஃப்ராக் எடுத்துட்டாரு. இப்போ நம்ம ஆற்றுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். இதான் கரெக்டான நேரம். ஃப்ராகோட ஆக்ஷன் எல்லாம் செக் பண்ணியாச்சு. ஃப்ராகோட ஆக்ஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. களத்துக்கு வந்தவுடனே நம்மளோட முதல் கேஸ்ட்டை ஆரம்பிச்சுட்டோம். நல்லா லாங்காக விட்டு அடிச்சோம் பாருங்க மக்களே, அப்படி ஒரு மீன், சரியான மீன் ஒன்று ஃபாலோ பண்ணிட்டு வந்துருச்சு. இப்போ நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க, மீன் தவளையை எப்படி ஃபாலோ பண்ணிட்டு வந்து கடிக்குதுன்னு பாருங்க. முரட்டு சம்பவம் ஒன்று ஆயிடுச்சு மக்களே. பிரைடு கட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் 2-3 வாட்டி யூஸ் பண்ணீங்கன்னா பிரைடை கொஞ்சம் விட்டு கட் பண்ணுங்க. அதாவது ஒரு 10 அடியாவது விட்டு கட் பண்ணணும். அது இல்லைன்னா இதை மாதிரி கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்போ எனக்கு வேறு வழி இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா மொத்த செட்டே மாற்றிட்டேன். இப்போ பாய்சன் ஃப்ராகை நான் பிடுங்கிட்டேன். பாய்சன் ஃப்ராகை நான் எடுத்துக்கிட்டு அபுகாசேரியில் போட்டு மீன் பிடிக்க கிளம்பலாம் வாங்க. அது மட்டும் கிடையாது, கொஞ்சம் அட்வென்ச்சராக மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அட்வென்ச்சராக புதருக்குள்ளே போனோம். அங்கே போய் தவளையை வீசணும். அந்த இடத்துல தவளையோட ஆக்ஷன் தாறுமாறாக இருக்குது. இந்த மாதிரியான இடத்துல மீன் பிடிக்கும் போது அது ரொம்பவே சூப்பராக இருக்கும் நண்பர்களே. ஆசிக்கண்ணா அவர் ஒரு வாட்டி செக் பண்ணுறேன்னு சொன்னார். தவளையை செக் பண்ணுற கேப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு புதருக்குள்ளே விட்டு மீன் அடிச்சிட்டாரு. லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கேரளாவில் இருக்க மாதிரி இருக்கா லொக்கேஷனு. நம்ம போகிற இடம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும் நண்பர்களே. மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி தான். குட்டியாக இருந்தாலும் இந்த தவளையில் சூப்பராக ஊக்கப் ஆகுது. கண்டிப்பாக இந்த தவளையை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் தான் நண்பர்களே இந்த அன்னையோட முக்கியமான ஷாட்டு, ஒரு அவுரிய குட்டி அடிச்சோம் பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு ஃபைட்டு. மீன் சின்னமாக இருந்தாலும் ஃபைட்டு தாறுமாறாக இருக்குது. நல்லா ஃபீல் பண்ணி பிடிக்க முடிச்சு. என்னால் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்றைக்கி ஒரே நாளில் 2 அவுரி விராலு நிறைய கிடச்சிச்சு. இதை பற்றி ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம், மறக்காம பாருங்கள். அம்புக்குறி காட்டுற இடத்துல ஃபுல் வீடியோ இருக்குது. ரொம்பவே அட்வென்ச்சராக இருக்கும் மக்களே இந்த வீடியோ, மறக்காம பாருங்க.